நம்ம ஹீரோ யாருன்னா ஜவஹர்லால் நேருங்க. அவர் 1916ஆம் ஆண்டில் லட்சுமணபுரத்துல ஒரு காங்கிரஸ் கூட்டத்துல காந்தியடிகளை சந்திச்சாருங்களாம். காந்தியடிகள் பத்தி அவர் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறாருங்களாம். அவருடைய சாதனைகள் தென்னாப்பிரிக்கால என்னெல்லாம் செஞ்சாரோ அதை பத்தி அவர் நினைச்சு சந்தோஷமும் பட்டாருங்களாம். இந்த மாதிரி ஒரு உன்னித மனிதரை நம்ம சந்திச்சோமேன்னு அன்னைக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியும் அடைந்தாருங்களாம். நான் முன்னையே சொன்ன மாதிரி ஜவஹர்லால் நேருக்கு மேடை ஏறி பேசுறது பிடிக்காதுங்க. அதுக்கு அபராதமும் கட்டிட்டு வந்தாருன்னு சொன்னேன். ஆனா இந்த மாமனிதர் தான் இந்திய சுதந்திரத்துக்காக பல நாடுகளுக்கு சென்று அந்தந்த நாடுகளுடைய மேடையில ஏறி தன்னுடைய தாய் நாட்டுக்காக ஒரு நல்ல பேச்சாளரா இருந்திருக்கிறாருங்க. எப்படி இருந்தவர் தன்னுடைய நாட்டுக்காக எப்படி மாறி இருக்கிறார் பாத்தீங்களா? பண்டிட் ஜவஹர்லால் நேருடைய பிறந்த நாள் நவம்பர் 14ங்க. அவருடைய பிறந்த நாளை சில்ட்ரன்ஸ் டே அப்படின்னு கொண்டாடும்படி அவர் சொல்லியிருந்தாருங்களாம். அதன்படியே நம்ம இன்ன வரைக்கும் சில்ட்ரன்ஸ் டே கொண்டாடுறோம். ஏன்னா நேருஜிக்கு குழந்தைகள்னா ரொம்ப பிடிக்குங்க. குழந்தைகளை பார்த்தா தன்னை மறந்து அதுங்களோட விளையாட ஆரம்பிச்சிருவாருங்களாம். இந்திய மக்களுடைய மனசுல இந்திய நாட்டுடைய முடிசூடா மன்னன்னு இன்னைக்கும் நினைக்கிற அளவுக்கு ஜவஹர்லால் நேரு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியிருக்கிறாருங்க. இன்னைக்கு இந்த மாமனிதரை பத்தி பேசுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். மாமனிதர்களின் இளமை வரலாறு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை இத்தோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.